போலாங்க.
ஒரு மாநிலத்தினுடைய கலாச்சாரத்தை, பண்பாட்டை, நாகரிகத்தை, பழக்க வழக்கத்தை, ஒரு மொழியை இதை பற்றியெல்லாம் விமர்சனம் செய்கிற போது அந்த மாநில மக்கள், அந்த மொழி பேசும் மக்கள் அல்லது அந்த மாநில மக்களுடைய உணர்வுகள் புண்படாத விதத்தில் நாகரிகமாக பேசுவது ஒரு வரம்பாக ந- நடைமுறையில் இருக்கணும். மத்திய அமைச்சர் பதவி வரலாம் போகலாம், அதனால் பதவியில் இருக்குங்கிற அந்த அகந்தையில் ஒரு இனத்தையோ மொழியையோ மாநிலத்தையோ பழித்து பேசுவதோ இழிவாக பேசுவதோ மிகுந்த கண்டனத்திற்குரியதாகும். அது வந்து ஒரு இந்த ப- பண்பாட்டை மீறி செயல்படுவது வருந்தத்தக்கது, கண்டனத்திற்குரியது. அதை உண்மையாக நானும் கண்டிக்கிறேன்.
நான் உத்தரப்பிரதேச சட்டமன்றத்தில் எம்எல்ஏக்கள் பான்பராக் போட்டு எச்ச துப்பியிருக்காங்க. அந்த மாதிரி நிகழ்வு பாரதிய ஜனதா கட்சியில் ஈடுபடையில் தமிழக மக்களை பற்றி இப்படி சொல்கிறது, அதற்கு என்ன சொல்ல?
எந்த மா- எந்த மாநிலத்தையும் ஒரு சில பேர் செய்கிற தவறுக்காக அந்த ஒரு மொழியை சார்ந்த மக்களையோ அல்லது ஒரு மொழி பேசுகிற மக்களையோ ஒரு மாநில மக்களையோ வடக்கு தெற்கென்று பிரித்தோ அந்த மாதிரி அந்த மாதிரி எந்த விமர்சனமும் செய்வது சரியல்ல. செய்து எனக்கு பழக்கம் இல்லை, செய்ய விரும்பவில்லை. ஆனால் அது மாதிரி ஒரு மாநிலத்தில் நடக்கிற செயல்கள் வந்து உண்மை வருந்தக்கூடிய நிகழ்ச்சிகள் தான். இல்லை, தமிழ்நாட்டுக்கென்று ஒரு தனி கலாச்சாரம், தனி பண்பாடு தமிழ்நாட்டுக்கென்று இருக்கிறது, நான் தனி நாகரிகம் இருக்கிறது. நம்முடைய மொழி வந்து உலகத்திலேயே ப- பழமையான மொழி, முதுமையான மொழி, மு- முதல் மொழி, செம்மொழி. எப்படி நம்முடைய மொழியையோ மொழி சார்ந்த மக்களையோ இழிவாக குறைவாக பேசுவது என்பது மிகுந்த கண்டனத்துக்குரியது.
காங்கிரஸில் அதிகார பகிர்வு வேண்டும்னு செல்வ பெருந்தகை கிராமந்தோறும் ஆய்வு நடத்துகிறாரு. அது குறித்து ஏதாவது செய்தி?
இல்லை, அதிகார பகிர்வுன்னு ஒன்றும் இல்லை. கிராமங்கள் தோறும் இப்போ நடக்கிறது. கம்ம கிராமத்தில் ஏற்கனவே காங்கிரஸ் தேர்தல் நடந்து அங்கங்கே கிளைகள் அமைக்கப்பட்டிருக்கு. வட்டாரத்தில், மாவட்ட லெவலில், மாநில லெவலில் நிர்வாகிகள் இருக்காங்க. அது இப்போது அடுத்த இந்த ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளே தேர்தல் வரப்போகுது. இப்போ ஏற்கனவே தேர்தல் மூலமாக வந்த இடங்களில் அவங்கெல்லாம் இருக்காங்களா? சில பேர் இறந்துருக்கலாம், சில பேர் வெளிநாடு போயிருக்கலாம், சில பேர் கட்சி விட்டு போயிருக்கலாம், சில பேர் ஓய்வு பெற்றிருக்கலாம், சில பேர் சிக்காக இருக்கலாம். ஸோ அந்த கமிட்டியை வந்து முதல்ல அஞ்சாறு பேர் இருக்காங்க. அந்த கமிட்டியை பத்து பேர் பதினஞ்சு பேராக இன்க்ரீஸ் பண்ணி அதிகரித்து ஒரு கிராம கமிட்டிகளை, நகரத்தில் இருக்கக்கூடிய கமிட்டிகளை எல்லாம் பலப்படுத்துவதற்கும் முறைப்படுத்துவதற்குமான பணிகள் நடக்கிறது. அதை போய் பார்வையிடுறாரே தவிர அவ்வளோதான். அதில் ஒன்றும் அது அது கிராமங்களுக்கு அதிகாரம் கிடைக்கிற விதத்தில், கட்சி பலமாக இருக்கிற விதத்தில் உறுப்பினர்களுடைய அல்லது நிர்வாகிகளுடைய எண்ணிக்கையை பெருக்கவும் நிர்வாகிகளை நியமிக்கவும் இந்த பணி நடக்கிறது.
Thank you.